இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் திருஸ்தலம் வந்து அது அருள்மிகு ஆதி ரத்தினேஸ்வரர் திருக்கோயில் மூலவர் வந்து ஆதி ரத்தினேஸ்வரர் தாயார் வந்து சிநேகவல்லி தலவிருச்சம் வந்து வில்வம் தீர்த்தம் வந்து சூரிய புஷ்கர்ணி கஷீரகுண்டம் ஐந்து தீர்த்தங்கள் புராணப்பேர் வந்து திரு ஆடானை ஊர் வந்து திருவாடானை மாவட்டம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் மாநிலம் வந்து தமிழ்நாடு இங்கு தேவாரம் பாடல்கள் பார்த்தோம்னா திருங்கான சம்பந்தர் தேவாரப்ப அதிகம் பாடியிருக்கிறாரு அதாவது நீரணி மார்பில் தோல் புனை அந்த மில்லவன் ஆடானை காந்த மாமலர் பூவிக்கை தொழும் வளங்கொள்வார் வினை மாயுமே அப்படின்னு திருங்கான சம்பந்தர் இது தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்கள்ல இது ஒன்பதாவது தலமாகும் இங்கு வைகாசி விசாகத்தில் வசந்த விழா பத்து நாள் ஆடிபோர திருவிழா பதினைந்து நாள் நவராத்திரி பிரதோஷம் கார்த்திகை மற்றும் சதுர்த்திகள் சிறப்பாக இருக்கிறது இந்த சிறப்பு பார்த்தோம்னா கோயில் கோபுரம் மிக உயரமானதாகவும் ஒன்பது நிலை முன்னூத்தி முப்பது அடி சூரிய பூஜை நடக்கும் கோயில்களில் இதுவும் ஒன்று ஆதியாகிய சூரியன் நீல ரத்தின கல்லால் ஆவுடை அமைத்து வழிபட்டதால் ஆதி ரத்தினேஸ்வரர் என பெயர் வந்தது பியம்புமூர்த்தியான இவர் மீது உச்சி காலத்தில் பாலபிஷேகம் செய்தால் இறைவன் நீல நிறத்தில் காட்சியளிப்பார் சிவனின் தேவார படத்தப்பட்ட தலங்களில் இது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தேவார தலமாகும் பொது தகவல் பாண்டிய நாட்டு பாடல் பெற்ற பதினான்கு தலங்களில் இது ஒன்று அகஸ்தியர் மார்க்கண்டேயர் காமதேனு வழிபட்டு சிறப்பட்டுள்ளனர் அருணகிரிநாதர் தமது திருப்புகத்தில் இத்தர முருகனை சிற்றின்பம் கலக்காமல் பேரின்ப நிலையில் பாடியுள்ளார் பிரார்த்தனை சுவாமி ஆதி ரத்தினேஸ்வரர் வணங்கினார் முன் செய்த தீவினைகள் நீங்கும் அம்மனுக்கு விசேஷ ஹோமம் செய்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும் திசை முத்தி நடப்பவர்கள் இங்கே வந்து வழிபாடு சொல்வது சிறப்பானது சரி இப்போ தலப்பெருமை பார்க்கலாம் ஒவ்வொரு தலத்திலும் ஒன்று சிறப்புடையதாக இருக்கும் ஆனால் இத்தலத்தில் மூன்றுமே சிறப்புடையதாகுது அதாவது மூர்த்தி சுயம்புலிங்கமாக ஆதி ரத்னேஸ்வரர் அஜகஜேஸ்வரர் ஆடானிநாதர் என்ற பெயரில் உண்டு அம்மன் சிநேகவள்ளி அன்பு அன்பாயுறவல்லி தீர்த்தம் வந்து சூரிய புஷ்கர்ணி தீர்த்தம் வருண தீர்த்தம் வாருணி மார்க்கண்டேய தீர்த்தம் அகஸ்திய தீர்த்தம் காமதேன தீர்த்தங்கள் அர்ஜுனன் வனவாசத்தின் போது பாஸ்பாதஸ்திரம் பெற்ற பின் அதை எவ்விதம் உயோ உபயோகிப்பது என்று இறைவனிடம் கேட்க அது இறைவன் திருவாணனைக்கு வா என்று சொல்லித் தருகிறேன் என்றார் அதன்படி அர்ஜுனனும் இத்தலம் வந்து இறைவனை வழிபட்டு தெரிந்து கொள்கிறார் அதற்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு இங்குள்ள கந்தரை அர்ஜுனன் ஸ்தாபித்தான் என்பது ஐதீகம் சூரியனின் கர்வம் போக்கிய தலம் ஒரு சூரியனுக்கு தான் மிகவும் பிரகாசமுடையவேன் என்ற கர்வம் ஏற்பட்டது இறைவனின் சிறச்சியில் சூரிய ஒளி பிரகாசிக்க நந்தியினால் அந்த ஒளி இழுக்கப்பட்டு சூரியனுக்கு சுய ஒளி போய்விட்டது மனம் வருந்திய சூரியன் நந்தியிடம் பரிகாரம் கேட்டார் மூர்த்தியாக திருவானையில் இருக்கும் இறைவனை நீல ரத்தினக்கல்லில் ஆவுடை அமைத்து வழிபட்டால் சாபம் நீங்கும் என கூறினார் ஆதியாகிய சூரியன் நீல ரத்ன கல்லால் அமைத்து வழிபட்டதால் ஆதி ரத்தினேஸ்வரர் பெயர் வந்து இவர் மீது உச்சிக்காலத்தில் பாலபிஷேகம் செய்தால் இறைவன் நீல நிறத்தில் காட்சியளிப்பார் சுக்கிரனுக்குரிய தேவதை அம்மன் சிநேகவல்லி சுக்கரனுக்குரிய தேவதை ஆவார் இத்தலம் சுக்ரனுக்குரிய சிறப்பு ஸ்தலமாகும் சரி இப்ப வந்து தல வரலாறு பார்க்கலாம் வருணனுடைய மகன் வாருணி ஒரு நாள் இவன் துர்வாச முனிவரின் ஆசிரமத்தில் தங்கினார் முனிவர் ஆழ்ந்து தியானத்தில் இருந்தார் அப்போது வாரூனியுடன் வந்த நண்பர்கள் ஆசிரமத்தில் உள்ள பூ பழங்களை வீசி எறிந்து துர்வாச முனிவரின் தவத்தை கலைத்தனர் துர்வாச முனிவர் போக்கத்துடன் வாருணி நீ வர்ணின் மகனாக இருந்தும் பொருந்தாக காயம் செய்து விட்டாய் எனவே பொருந்தாக தோற்றமான ஆற்றின் தலையும் யானையின் உடலுமாக மாறுவார் என சாமிட்டார் ஆடு பிளஸ் ஆணை அதாவது இத்தலம் உடமொழியில் அஜகஜபுரம் ஆனது தன் தவறை உணர்ந்தான் வாருணி இவனது நிலை கண்ட மற்ற முனைவர்கள் சூரியனுக்கு ஒளி கொடுத்த தலம் பாண்டிய நாட்டில் உள்ளது அத்தலத்தை இறைவனை வழிபாடு செய்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்று வாருணும் கூறினார் அதன்படி வாருணியும் இத்தலத்தில் தன் பெயரால் புறம் தினமும் ஆதி வணங்கினார் இறைவனும் இவனது சாபம் நீங்கி என்ன வரம் என கேட்க களி முடியும் வரை இத்தலம் என் பெயரால் விளங்க வேண்டும் என வளம் பெற்றான் அத்துடன் பெரியவர்களிடம் மரியாதை குறைவாக நடந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு தான் உதாரணமாக இருக்க வேண்டும் என்றும் கேட்கிறான் இறைவனும் அதற்கேசேர்ந்த இத்தலத்தை அஜக அஜகஜேத்திரம் அதாவது ஆடு பிளஸ் ஆணை புறம் என வழங்க அருள் புரிந்தார் இதுவே கால்போக்கில் திரு என்னும் அடைமொழியோடு திருவாடு ஆணை என ஆனது சிறப்பம்சம் சூரிய பூஜை நடக்கும் கோயில்களில் இதுவும் ஒன்று ஆதியாகிய சூரியன் நீல ரத்ன கற்றால் ஆவடி அமைத்துள்ளதால் ஆதி ரத்னேஸ்வரர் என பெயர் வந்தது இத்தலத்துக்கு செல்லும் வழி நம்ம பார்த்தோம்னா மதுரையிலிருந்து தொண்டி செல்லும் வழியில் திருவாடானை உள்ளது அருகில் உள்ள ரயில் நிலையம் ராமநாதபுரம் அருகில் உள்ள விமான நிலையம் மதுரை இது மதுரையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொண்டி சூழ்மொழியில் இந்த ஸ்தலம் இருக்குது இறைவன் பெயர் வந்து அருள்மிகு ஆதி ரத்தினேஸ்வரர் திருக்கோயில் இந்த ஸ்தலத்துக்கு போயிருந்தீங்கன்னா தங்கள் அனுபவங்கள்லாம் பகிர்ந்துக்கலாம் ரொம்ப நல்லா இருக்கு விசேஷமான கோயில் போல இருக்கு சிவராஜன்ஜி சூரிய பகவான் ஒளி பெற்று தன்னோட ஆணவத்தை போக்கிய ஸ்தலமாக இது விளங்குது அது இதுலேருந்து நம்ம சில நித்தமான கருத்துக்களை நம்ம உள் உள் வாங்கிருக்கணும் அதாவது இறைவன் மூலமாக தான் சூரிய பகவானுக்கு ஒளி கிடைக்கிது எல்லாம் கிடைக்கிது அப்படி கிடைச்சும் தான் எனக்கு தான் என்னால் தான் முடியும் அப்படின்னு நம்ம ஆணுவத்தோடு இருக்கும்போது அந்த ஒளியை இறைவன் வாங்கிடுறார் நந்திதேவன் மூலமாக ஸோ நம்ம என் நான் என்ன சொல்ல வரேன்னா நம்ம இறைவன் மூலமாக தான் நம்ம சில காரியங்கள் செய்கிறோம் ஆனால் நம்ம என்னால் தான் நடக்குது நான் தான் அப்படிங்கிற ஒரு கர்வம் வந்து அது வந்து வ வரக்கூடாது அது வந்து அதுக்குரிய இதை நம்ம இங்கே பார்க்கணும் அதே மாதிரி சாப விமோசனம் நீண்ட ஸ்தலமாகவும் இறைவனை வழிபட்டு சூரியன் வழிபட்டிருக்கிறாங்க அந்த வருண பக்கமான மகவன் அவருணி வழிபட்டு இருக்காரு வழிபட்டுருக்காரு வழிபட்டு வழிபட்டுருக்கு ஸோ இந்த மாதிரி இது வந்து எப்படின்னா தேவர்கள் இந்திரர்கள் அஸ்வினி குமாரர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க அது மாதிரி மனிதர்களுக்கும் அதுதான் பொருந்தும் ஸோ நம்மளோட கர்மவினைகளை வினைகளை வழிப இறைவனை வழிபட்டு மனம் வழிபடுதுன்னா போய் பூஜை பண்றது கிடையாது தவற உணர்ந்து வருந்தி மனதால உணர்ந்து அதன் மூலமாக இறைவன் வழிபடும் போது அதுக்குரிய அந்த விமோசனம் போகுது சோ அப்பேற்பட்ட இந்த மாதிரி எல்லாம் நம்ம வாய்ப்பு உள்ளும் போது போயிட்டு நமக்கு தெரியாது நமக்கு என்ன பாவம் பண்ணியிருக்கோம் அதனாலதான் நமக்கு பிறப்பு இருக்கு நம்ம முக்தி எதுவுமே பண்ணாம இருந்தோம்னா நம்ம முத்தி தெரிஞ்சிருப்போம் இல்லையா அப்போ நல்லதோ கெட்டதோ அது நம்ம இந்த மாதிரி கோவில்களுக்கு போகும்போது அந்த இறைவனை வழிபட்டு எனக்கு என்னன்னு தெரியாது என்னோட கரும்பு வினைகள் நீக்கு அது நல்வினையா இருக்கட்டும் தீவினையா இருக்கட்டும் ரெண்டுமே தான் எனக்கு நீக்கி என்ன உன் பக்கத்தை சேர்த்துக்கேன் தான் நம்ம கிட்ட கும்பிடணும் நம்ம அங்கே போயிட்டு எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு இந்த மெட்டீரியல் லைஃப் வாழ்றதுக்கு மேலும் மேலும் கேட்டு நம்ம அவர் கொடுத்துருவாரு அவர் ஆனா அதனால பாதிக்கப்படுவது நம்ம தான் அதனால இதே அதனால நீங்க பார்த்தீங்கன்னா ஞானிகள் எல்லாமே தல போயிட்டு இருந்தாங்க தலையாத்திரை போறது நோக்கமே அதுதான்